இலங்கையில் கடந்த வருடம் முழுவதும் அரசாங்கமும் அதன் முகவர்களும் தன்னிச்சையான அல்லது சட்டவிரோதமான படுகொலைகளில் ஈடுபட்டனர் என அமெரிக்காவின் இராஜாங்க திணைக்களம் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டு சர்வதேச அளவில் காணப்பட்ட மனித உரிமை நிலவரம் குறித்த அறிக்கையை அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதில் இலங்கை நிலவரம் குறித்த அறிக்கையில் சட்டவிரோத படுகொலைகள் குறித்து அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் பார்த்தால், கடந்த வருடம் முழுவதும் அரசாங்கமும் அதன் முகவர்களும் தன்னிச்சையான அல்லது சட்டவிரோதமான படுகொலைகளில் ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. போலீசாரின் பிடியில் இருந்த வேளை பலர் கொல்லப்பட்டனர். விசாரணைகளுக்காக சந்தேக நபர்களை குற்றம் இடம்பெற்ற இடத்திற்கு போலீசார் கொண்டு சென்ற வேளையிலேயே பல சம்பவங்கள் இடம்பெற்றன. விசாரணைகளின் போது சந்தேக நபர்கள் தங்களை தாக்கினார்கள் அல்லது தப்பியோட முயன்றனர் என போலீசார் தெரிவித்தனர். கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்தில் இலங்கையின் மனித உரிமை ஆணைக்குழு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரையில் 7 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்த வேளை உயிரிழந்தனர் என தெரிவித்திருந்தது. கடந்த வருடம் முழுவதும் 103 இலக்கு வைக்கப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். 2023இல் இது 120ஆக காணப்பட்டது. ஆனால் 2024இல் இது குறைவடைந்துள்ளதையும் சுட்டிக்காட்ட வேண்டும். மல்வத்து கிரிப்பிட்டிய என்ற இடத்தில் பௌத்த மதகுரு ஒருவரை கொலை செய்தமைக்காக முன்னாள் இராணுவ கமாண்டோ கலகர டில்சான் என்பவர் கடந்த வருடம் மார்ச் மாதம் 10ஆம் திகதி கைது செய்யப்பட்டார். மறைத்து வைத்துள்ள ஆயுதங்கள், வெடிபொருட்களை கண்டுபிடிப்பதற்காக தாங்கள் அந்த நபரை அழைத்து சென்ற வேளை அவர் தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் போலீசார் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டார். அதனை அடுத்து போலீசார் திருப்பி தாக்கிய வேளை காயமடைந்த அந்த நபர் வத்துப்பிட்டிவல மருத்துவமனையில் உயிரிழந்தார் என போலீசார் தெரிவித்திருந்தனர். சிவில் சமூகத்தினர் இவ்வாறான மரணங்கள் போலீசாரின் சட்டவிரோத படுகொலைகள் என்பதற்குள் பொருந்துகின்றன என தெரிவிக்கின்றனர். இவ்வாறான பல சம்பவங்கள் காரணமாக இலங்கையின் மனித உரிமை ஆணைக்குழு 2023 டிசம்பர் மாதம் போலீசாருக்கு வழிகாட்டுதல்களை வழங்கியது. அது மட்டுமன்றி இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் குறித்த கடுமையான அச்சங்களை அமெரிக்கா தனது 2024ஆம் ஆண்டுக்கான மனித உரிமை நடைமுறை அறிக்கையில் வெளியிட்டுள்ளது.
இதில் நீதிமன்றத்திற்கு வெளியே நிகழ்த்தப்படும் கொலைகள், போலீஸ் காவலில் ஏற்பட்ட மரணங்கள், செய்தியாளர்கள் மீதான மிரட்டல்கள் மற்றும் கருத்து சுதந்திரத்திற்கான கட்டுப்பாடுகள் உள்ளிட்ட விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அதேவேளை 2022ஆம் ஆண்டு அரகலய மக்கள் போராட்டத்திற்கு பிறகு மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஜனாதிபதி ஆட்சிக்காலம் அது எனினும் குற்றச்சாட்டுக்குள்ளான அதிகாரிகளை பொறுப்புக்கூற செய்வதில் அரசு மிக குறைந்த முயற்சிகளையே எடுத்தது என கூறப்பட்டுள்ளது. மேலும் ஊடக சுதந்திர கட்டுப்பாடுகளை சுட்டிக்காட்டி வடக்கு மற்றும் கிழக்கில் தமிழ் செய்தியாளர்கள் மீது இடம்பெற்ற தொந்தரவு, சர்வதேச குடிமக்கள் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் செய்யப்பட்ட கைது நடவடிக்கைகள், மேலும் அரசின் பழிவாங்கல் அல்லது விளம்பர வருவாய் இழப்பின் அச்சத்தால் உருவாகிய தன்னடக்க பத்திரிகை துறை நிலைமை ஆகியவற்றை குறிப்பிட்டுள்ளது. குறித்த அறிக்கை மேலும் தொழிலாளர்கள் உரிமைகள் அமலாக்கத்தின் பற்றாக்குறை, புறக்கணிக்கப்பட்ட பெண்களிடம் பலவந்தமாக கருப்பை அகற்றல் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு மற்றும் போர்க்கால காணாமல் போனோர் வழக்குகள், மனித புதைகுழி விசாரணைகள் மிகவும் மெதுவாக முன்னேறுவது ஆகியவற்றையும் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் பாதுகாப்பு படையினரின் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக நீதிமுறை நடவடிக்கைகள் மிகவும் குறைவாக உள்ளதால் தடையின்றி விடுபடும் நிலைமை நாட்டில் இன்னும் கடுமையான பிரச்சினையாக உள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் அமெரிக்காவின் முன்னைய கபட நாடகங்களையும் நாம் குறிப்பிட வேண்டிய தேவை இருக்கின்றது. இப்போதைய அமெரிக்காவின் விமர்சன கூச்சல்களும் உண்மையான அக்கறைகளும் அப்போது எவ்வாறு காணப்பட்டன என பார்த்தால், அமெரிக்கா இப்போது தனது முந்தைய நிலையை மாற்றியுள்ளது. ஈழத்தமிழர்கள் படுகொலை பிரச்சினை அதன் அடுத்த கட்டத்தில் இருக்கும் நிலையில் அமெரிக்கா இலங்கையை கண்டித்து கூச்சலை எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு பாதுகாப்பும் இலங்கையில் சர்வதேச சமூகத்தின் தொடர்பும் இருக்க வேண்டும் எனவும் கோருகிறது. இனப்பிரச்சினை தொடர்பாக ஒபாமாவின் முதல் அறிக்கை 2009ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் திகதி வெளிவந்தது. மக்கள் கொல்லப்பட்டதற்கு வருத்தமும் இலங்கை அதன் அனைத்து பிரிவு மக்களும் மதிப்புடன் வாழ அமைதி நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இலங்கைக்கான அமெரிக்க தூதர் அதிகார பகிர்வுக்கான உறுதிமிக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தினார். ஒரு குழந்தைக்கு கூட தெரிந்த உண்மை இருக்கின்றது. அமெரிக்கா இப்பிரச்சினையில் ஏதேனும் உருப்படியான மாற்றத்தை கொண்டுவர விரும்பினால் இது போன்ற துல்லியமற்ற விண்ணப்பங்களுடன் நிறுத்திக் கொள்ளாது. Yugoslavia, Afghanistan, Iraq, Yemen, Libya, மத்திய ஆப்பிரிக்க குடியரசு மற்றும் பல்வேறு நாடுகள் செய்து வருவது போல் பல வகைகளில் குறுக்கீடு செய்யும்.
தன்னுடைய படைகளை அனுப்ப விரும்பாத இடங்களுக்கு ஆயுதங்களையும் பயிற்சியையும் எதிர்ப்பு படைகளுக்கு வழங்கி வந்திருக்கிறது. பொருளாதார தடை போன்ற கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. ஐநா பாதுகாப்பு அவையில் சிரியாவை கண்டிக்கும் தீர்மானம் கொண்டு வருவதை ரஷ்யாவும் சீனாவும் தடுத்த போது சிரியாவின் சர்வதேச நண்பர்கள் என்றொரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி சிரிய அரசுக்கு நெருக்கடியையும் சிரியாவின் எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவும் வழங்கியது அமெரிக்கா. அதுபோல ஈரானின் அணுத்திட்டங்களை காரணம் காட்டி அதன் மீது பொருளாதார தடைகளை ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதரவு இல்லாமலே கொண்டுவர துணிந்தது அமெரிக்கா. இங்கு முக்கியமாக குறிப்பிட வேண்டிய இன்னுமொரு விடயம் என்னவென்று பார்த்தால், 2013ஆம் ஆண்டு இலங்கை ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷவின் சகோதரர் கோட்டாபாய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக அப்போது இருந்தார். அப்போது அவர் அமெரிக்க குடிமகனாகவே இருந்தார். இன்னொரு சகோதரன் பசில் ராஜபக்ஷ மஹிந்தவின் முதன்மை ஆலோசகராக இருந்தார். அவரும் அமெரிக்க கிரீன் கார்டை வைத்திருந்தவர். இதில் கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கு போர்க்குற்றத்தோடு நேரடி தொடர்பு இருந்தது. ஆக அமெரிக்கா இலங்கையின் போர்க்குற்றங்கள் தொடர்பான அதன் கவலையை பேரழிவு ஒன்று நடந்து முடிந்த பின்னர் விடுதலை புலிகள் முழுமையாக துடைத்தளிக்கப்பட்ட பின்னரே அழுத்தமாக வெளியிட்டது. அப்படி பார்த்தால் அதன் மனித உரிமைகள் சார்ந்த அக்கறைகள் போலியானது. இலங்கை மீதான அமெரிக்காவின் அழுத்தம் என்பது 2011க்கு பின்னர் வேகம் பெற்றது. அதேவேளை தமிழகத்தின் முதல்வராக இருந்த ஜெயலலிதாவும் அன்றிலிருந்து இலங்கை போர்க்குற்றம் தொடர்பாக உரத்த கடுங்குரல் எழுப்பி வந்தார். அவருடைய பகட்டு நடிப்பு திறம் கருணாநிதியையும் விஞ்சி நின்றது. இலங்கை தொடர்பாக இரண்டு கணக்குகளை இந்தியா எடை போட்டது அப்போது. இரண்டுமே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவானதல்ல. ஒரு பக்கம் தனது செல்வாக்கு மிக்க பகுதியில் சீனா செய்து வரும் ஆதிக்கத்தால் இந்தியா கவலை கொண்டது. 2007இல் இலங்கை JY-11 3D radar கருவியை சீனாவிடமிருந்து பெற்றபோது இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் MK Narayanan ஆவேசப்பட்டார். அதை இந்திய வளிமண்டலத்தை ஆக்கிரமிக்கும் சீனாவின் சதியாக கருதினார். இலங்கைக்கு வேண்டிய ஆயுதங்களை இந்தியாவால் பெற இயலும் என்று கூறினார். அதனை அடியொற்றி 2009இல் ஐநா மனித உரிமைகள் குழுவில் இந்தியா இலங்கைக்கு ஆதரவாக வாக்களித்தது. இன்னொரு பக்கம் அமெரிக்கா இந்திய ஆட்சியாளர்களிடம் இலங்கையில் ஒரு ஆட்சி மீளொழுங்கமைவு ஒன்றிற்கு ஒத்துழைப்பை கோரியிருந்தது. இந்தியாவுக்குரிய வெகுமானத்தையும் அமெரிக்கா அளித்தது. அதன்படியே 2009இல் ஐநா மனித உரிமைகள் குழுவில் இந்தியா இலங்கைக்கு எதிராக வாக்களித்தது. இவற்றையெல்லாம் அலசி ஆராயும் போது இலங்கையின் போர்க்குற்றவாளிகளை தண்டிக்கும் நேர்மையான கோரிக்கை என்பது அந்த குற்றத்தோடு தொடர்புடைய அனைவரிடமிருந்தும் விலகி சுயேட்சையாக ஒலிக்க வேண்டும் என்ற நியாயத்தை நிலைநிறுத்தியுள்ளது என்பதையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.